திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த 5 வரிகள். கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. பொருள்: கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. கன்னல் என்றால் சர்க்கரை. அப்பொழுது கறந்த பாலில் நெய்யும் சர்க்கரையும் கலந்தால் எப்படி சிறப்பாக இருக்குமோ அதுபோல் அடியவர்கள் மனதில் தேன் போல சிவனை பற்றிய சிந்தனை ஊறி இருக்க வேண்டும். பாலில் இருந்து உறைய தயிராகிறது, தயிரிலிருந்து கடைய வெண்ணெயாகிறது, வெண்ணெயிலிருந்து உருகி நெய்யாகிறது. பாலிற்குள் இவை அனைத்தும் மறைந்து இருப்பது போல் சிவன் நமக்குள்ளேயும் மறைந்து இருக்கிறார். அவரை முழுவதுமாக காண நாம் நமக்குள் இருக்கும் தேவையற்றவையை படிப்படியாக நீக்கிக் கொண்டே வர வேண்டும். கோபம், பொறாமை, பேராசை, ஆணவம், கர்வம், பழி உணர்ச்சி போன்ற பல தேவையற்ற விஷயங்களை நீக்கினால் நம் சிந்தனைக்குள் சிவனை உணர முடியும். இனிப்பின் சுவையை அதை உண்டவனே மிகச் சிறப்பாக கூற முடியும். அதேபோல் இறைவனை பற்றிய சிந்தனை தேனாய் ஊறி இருக்க வேண்டும். அடுத்த வரி, பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். பிறக்கும் இந்த பிறவி தொடர்ச்சியை அறுக்கும் எங்கள் பெருமானே. அடுத்த வரி, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. சிவனுக்கு பஞ்சபூத தலங்களும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு தத்துவமும் உண்டு. பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவைகளை 5 நிறங்களுடன் ஒப்பிடுவர். நிலம் பொன்னிறம், நீர் வெண்மை, நெருப்பு செம்மை, காற்று கருமை, ஆகாயம் புகைமை. நிறங்கள் 5 உடையவனே. விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் என்றால் விண்ணோர்கள், அதாவது தேவர்கள் வந்து வணங்கும் போது நீ மறைந்திருந்தாய். ஏனென்றால் தேவர்களுக்கு தான் பெரியவன் என்ற ஒரு கர்வமும் தற்பெருமையும் இருந்தது. ஆகையால் ஆணவம் கொண்டவர்கள் இறைவனை தொழுது ஏத்தி புகழ்ந்தாலும் இறைவன் மறைபொருளாகவே இருக்கிறார். என்னுடைய வலிமையான வினை இதற்கு ஒரு காரணமாக ஆகிவிடுகிறது. இறைவனை அறிய விடாமல் தடுக்கிறது. கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போலச் சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.